ஹே பசங்களா, welcome to Hundred Learning Family. So நாங்க உங்களோட தமிழ் மீடியம் சேனல். ஸோ கொஞ்ச நாளா நம்ம பார்க்கல இல்லையா? ஒரு சில டெக்னிக்கல் இஷ்யூஸ் தான்ப்பா, வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால எங்களால ப்ராப்பரா உங்ககிட்ட வந்து பேச முடியல. சோ அது எல்லாத்தையுமே சரி பண்ணியாச்சு. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல வந்துட்டு எப்படி இருக்கீங்க மேம் அப்படிங்கிற அளவுக்குலாம் விசாரிச்சிருந்தீங்க. நாங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோம், நீங்க எதுக்குமே கவலைப்பட வேணாம். இந்த 12thல இருந்து, அதாவது இந்த இயர்ல இருந்து நாங்க எல்லாருமே உங்களை கைட் பண்றதுக்கு ரொம்ப ரெடியா இருக்கோம். சோ நீங்களும் எங்களோட சேர்ந்து ரெடியாக ஆரம்பிச்சிருங்க. நம்ம எல்லாரும் 11th பசங்க எல்லாரும் 12th போயாச்சு, 10th பசங்க எல்லாரும் 11th வந்தாச்சு, 9th பசங்க குட்டி பசங்க எல்லாருமே 10th வந்தாச்சு. சோ எல்லாருக்குமே ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன். சோ நீங்க உங்களோட நெக்ஸ்ட் ஸ்டெப்ப அடுத்த லெவல்ல எடுத்து வைக்க போறீங்க. சோ அதுல ஃபர்ஸ்டா யாருக்கு இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தோம்னா 12th பசங்களா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. 1 இயருக்கான ஒரு மாஸ்டரான ஸ்டடி பிளான் வந்து நம்ம ஒண்ணு போட போறோம். மேம் 1 இயருக்கா? இப்பவே வா, இப்பதானே எங்களுக்கு 11th exam முடிஞ்சு இப்பதான் ரிசல்ட்ஸ் வந்துச்சு, நாங்களே இந்த மார்க் இவ்வளவு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருக்கோம். அதுக்குள்ள 1 இயர் பிளானா அப்படின்னு கேட்டா பண்ணிதான் ஆகணும். Because நமக்கு 12th ரொம்ப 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 முக்கியம். சோ அதுக்கு நம்ம இந்த இயர்ல இருந்து ஒரு பக்கா ஸ்டடி பிளான் போட்டோம்னா 12thல நீங்க நினைக்கிற மார்க் எடுக்கலாம். சோ நீங்க நினைக்கிற மார்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா யாரா இருந்தாலும் சரி, ஆவரேஜ் ஸ்டூடெண்டா இருக்கட்டும், என்னால வந்துட்டு பாஸ் பண்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு மேம் அப்படின்னு சொல்றவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, உங்களோட அதாவது கோல் இருக்கு இல்லையா, இவ்வளவு மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பா 580 பிளஸ்ல இருந்து 480 பிளஸ் தான் இருக்கணும். என்னால முடியுமா மேம் அப்படின்னு கேட்டா எந்த ஒரு பயமுமே வேணாம். நமக்கு என்னென்னலாம் மிஸ்டேக் இருக்கு இது வரைக்கும் அஸ் அ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்டா என்னால வந்துட்டு உங்களோட மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே, அதாவது எந்தெந்த வகையில வந்துட்டு நம்ம ஸ்ட்ரகிள் ஆகும் அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு தெரியும். சோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ரெக்டிஃபை பண்ணி அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளாலையும் 580 பிளஸ் 480 பிளஸ் வந்துட்டு கண்டிப்பா வாங்க முடியும். 480 பிளஸ் 10th ஸ்டூடெண்ட்டுக்கு, 12th and 11th கிடையாது. ஸோ நெக்ஸ்ட், சோ இந்த பிக்சர்ல இருக்கிறத பாருங்க. சோ நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க? சின்னதுல இருந்தே எனக்கு ஒரு கோல் இருக்கும். எனக்கு வந்து சின்ன வயசுல வந்துட்டு லா படிக்கணும்னு ஆசையா இருந்துச்சுப்பா. பட் அது என்னால முடியல, அதனால நான் டீச்சிங் வந்துட்டேன். ஏன் மேம் லா படிக்க முடியல அப்படின்னு கேட்டா அதுக்கு வேற ஒரு ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சு. சோ உங்களுக்கு என்ன படிக்கணும்னு ஆசை, இதுவா நான் ஆகணும் அப்படிங்கிறது வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே இருக்கும் இல்லையா? சோ நீங்க எதுவா ஆகணும், இதுல இருக்கிறது தான் சொல்லணும் இல்ல, நான் லாயர் ஆகலாம், என்ன மாதிரி ஒரு டீச்சர் ஆகலாம், 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்களா? இல்ல வேற ஏதாவது உங்களுக்குன்னு ஒரு ஸ்டார் ஆகணும், பொலிட்டீஷியன்ஸ் ஆகணும், என்னவா ஆகணும் அப்படிங்கறது வந்துட்டு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா இப்பவே முடிவு பண்ண போறீங்க. Next, life is a race அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவில நம்ம அந்த டைலாக் வந்துட்டு அடிக்கடி கேட்டிருப்போம் இல்லையா? சோ உண்மையாவே லைஃப் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ரேஸ். உங்களுக்கு நீங்க எதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப முந்தி அடிச்சு ஓடிதான் ஆகணும். உங்களோட கட் ஆஃப் தான் உங்களை உங்களோட ரேஸ்ல ஃபர்ஸ்டா கொண்டு போய் நிப்பாட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், சாரி உதவி பண்ணும், சரியா? சோ கட் ஆஃப் ரொம்ப முக்கியம். சோ பப்ளிக்ல 2024ல உங்களால எவ்வளவு ஸ்கோர் பண்ண முடியும்? இந்த கொஸ்டின் வந்துட்டு நான் கேட்டுட்டேன். நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல எவ்வளவு அப்படிங்கறத வந்துட்டு மென்ஷன் பண்ண போறீங்க. எல்லாருமே அட்லீஸ்ட் இதுதான் என்னோட மார்க் அப்படின்றது மாதிரி நீங்க உங்களை நீங்களே வந்துட்டு இவ்வளவுதான் என்னால முடியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கவே கூடாது. கண்டிப்பா ஷியோரா உங்களாலையும் 600 மார்க் எடுக்க முடியும். அண்ட் 10th student உங்களாலையும் 500 ஆஃப் 500 எடுக்க முடியும். மேம் அதெல்லாம் டாப்பர்ஸ் தான் மேம் பண்ண முடியும், நாங்களாம் என்ன டாப்பர்ஸ் அப்படின்னு கேட்டா டாப்பர்ஸ் வந்து பிறந்தே வர்றது இல்லையா? சோ நம்மளாதான் டாப்பர்ஸ் உருவாக்கிட்டு இருக்கோம். டாப்பரா வந்துட்டு அவங்கள அவங்களா தானே உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணுமே கிடையாது. அவங்களோட ஸ்டடி மெத்தட் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மாதிரியா இருக்கும். ஒரு சிலருக்கு வந்துட்டு ஒரு விஷயத்த டக்குன்னு சொன்னோம்னு புரியும், ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். சோ அதை மட்டும் நமக்கு இந்த மாதிரி படிச்சா வந்துட்டு கரெக்டா இருக்கும். யாரையும் ஃபாலோ பண்ண வேணாம். உங்களுக்கு உங்களை தெரியும். சோ நமக்கு வந்துட்டு இதுலதான்ப்பா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சோ இதுல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கரெக்டா போய் முடியும். எப்படி எப்படிலாம் படிக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சோ அதை ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சோ நெக்ஸ்ட் 10th 11th 12th வந்துட்டாலே நம்ம அப்பா அம்மாவோட கண் எல்லாமே 10 கண்ணா மாறிடும். ராவணனுக்கு இருக்கக்கூடிய 10 தலை மாறி ஒரு 20 கண்ணா மாறிடும். ரிலேட்டிவ் அங்கெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. டே தம்பி 10ஆம் கிளாஸ்டா, ஒழுங்கா படிடா. உடனே நம்ம அப்பா என்ன பண்ணுவாங்க, கேபிள் கனெக்ஷனை கட் பண்ணுவாங்க, போனை கட் பண்ணுவாங்க, நீ விளையாட போக கூடாது, அப்படி இப்படி அப்படின்னு பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரும். சோ வரதா செய்யும். ஏன்னா நம்ம பெரிய ஒரு ஸ்டெப்ல எடுத்து வச்சிருக்கோம். சோ 12th standard அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ஒரு சின்ன விஷயம் கிடையாது. உங்களோட லைஃபை முடிவு பண்ண போறது எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட இந்த 12th standard தான். சோ ஒரு சில பீப்புள்ஸ் இருப்பாங்க, என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 10thல டாப்பரா இருப்பாங்க, 11thல அப்படியே ஆவரேஜா மாறிடுவாங்க. அண்ட் ஏன்டா நம்ம 10thல தான் அவ்வளவு டாப்பரா இருந்தோம், எந்த கொஸ்டின் கேட்டாலும் மேம் கிட்ட நம்ம தானே பதில் சொன்னோம், ஏன் நம்ம 11thல வந்து கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா பேசிக் தெரியாம இருக்கும். பேசிக்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு விஷயம், அதாவது நம்ம வடிவேல் சார் கூட சொல்லியிருப்பார்ல, பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக் அப்படின்னு சொல்லிட்டு. படிக்க போற ஒரு விஷயத்த பேசிக்ல இருந்து படிக்க ஆரம்பிக்கும். மேபி நம்மளோட மேம் வந்துட்டு பேசிக் வந்துட்டு சொல்லி கொடுக்காம இருந்திருக்கலாம், இல்ல நமக்கு அது வந்து டக்குனு கேட்ச் ஆகாம இருந்திருக்கலாம். சோ எந்த ஒரு விஷயத்த நீங்க படிச்சாலுமே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா பேசிக்ல இருந்து படிக்கணும். ஒரு விஷயம் கூலும்ஸ்ல படிக்கிறீங்களா, அது எங்க இருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, எதுல இருந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பேசிக்ல இருந்து படிக்கணும். சோ அந்த பேசிக் வீடியோஸ் எல்லாமே நம்மளோட ஆப்ல இருக்கும். சோ அது எல்லாத்தையுமே போய் செக் பண்ணி பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ராப்ளம் சால்விங். எப்பா இது இருக்கிற பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ப்ராப்ளம் சால்விங் தான். சோ பிரச்சனையே வேணாம், எங்க கூட சேர்ந்து நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிடலாம். நிறைய ஃபார்முலாஸ் இருக்கு. ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஃபர்ஸ்ட் யூனிட் எடுத்துக்கிட்டோம்னா இவ்வளவு ஃபார்முலா இருக்கு, இதெல்லாம் எங்க எங்கேயோ போய் தான் படிக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா ஒரு பயமும் வேணாம். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தா தெரியும், ஆல்ரெடி 12க்கு ஃபார்முலா ஷீட் நம்ம போட்டாச்சு. உங்களுக்கு மறுபடியும் வேணுமா கீழே நீங்க கமெண்ட் பண்ணுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே நாங்க தரோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டிஸ்ட்ராக்ஷன். நான் வந்துட்டு யூடியூப்ல உங்க வீடியோ பார்த்துட்டு படிக்கிறதுக்காக தான் மேம் போனேன், ஆனா 4 ரீல்ஸ் என்ன வா வான்னு கூப்பிட்டுச்சு, நான் அந்த பக்கம் போயிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டகரி. இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சம்மர் லீவ்ல போய் யாராவது உட்கார்ந்து படிப்பாங்களா, அடுத்து நெக்ஸ்ட் மந்த் ஆயிடுச்சா ஹாஃப் இயர்லி எக்ஸாம் தானே, குவார்டர்லி எக்ஸாம் தானே, பப்ளிக் எக்ஸாமுக்கு இன்னும் அவ்வளோ நாள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா அப்படியே டைமை வந்துட்டு என்ன பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட விருப்பத்துக்கு வந்துட்டு ஏத்த மாதிரி நம்மளோட டைமை வந்துட்டு கன்சியூம் பண்ண ஆரம்பிப்போம். அது பண்ணவே கூடாது. 12th அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு உங்களோட மைண்ட்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு விஷயம் கஷ்டப்பட்டு அடிச்சு முட்டி மோதி படி, அடுத்த வருஷம் நீ என்னவா ஆகணும்னு ட்ரை பண்றியோ அதுவாகலாம். சும்மா வந்துட்டு எஜுகேஷன்ஸ் இம்பார்ட்டன்ட் இல்ல, நான் வந்துட்டு இந்த ஃபீல்ட்ல போவேன் அந்த ஃபீல்ட்ல போவேன் அப்படிங்கறதெல்லாம் வந்துட்டு சும்மாப்பா. படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு நமக்கு ரொம்ப முக்கியம். நீ எந்த ஃபீல்ட்ல போனாலுமே உனக்கு அந்த ஃபீல்ட்ல எது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா படிப்பு தான். ஸோ டிஸ்ட்ராக்ஷன் வந்துட்டு தூக்கி போட்டுரு. சிலபஸ் மாறுமா, இப்ப இதெல்லாம் பெரிய டாபிக்கா இருக்கு இல்லையா? சோ சிலபஸ் மாறுமா, அதுக்கான மெட்டீரியல்ஸ் எங்க போய் தேடுறது, இந்த மாதிரி நிறைய நமக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம எல்லாமே சேர்ந்து சார்ட் அவுட் பண்ணலாம். ஸோ சார்ட் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு என்னவா, அதாவது நம்மளோட நீ எதுக்காக பிறந்தியோ, சோ நீ பிறந்ததுக்குன்னு ஒரு காரணம் இருக்கு இல்லையா, நீ இதுக்கு இதுவா மாறுறதுக்காக தான் நீ பிறந்த அப்படிங்கிற மாதிரியான ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை நீ போய் சேர்ந்துடலாம். ஸோ எந்த ஒரு பயமும் வேணாம். So first of all exam 2024ல நம்ம என்டர் ஆக போறோம். அதாவது நம்ம எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் எழுத போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டடி பிளான் வேணும். 1 இயருக்கான ஸ்டடி பிளான், அப்பப்போ எக்ஸாமுக்கான ஸ்டடி பிளான் எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம், பயமே வேணாம். ஃபார்முலா ஷீட் வேணும், அதுவும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் ப்ராப்பரான ஸ்டடி மெட்டீரியல், அது கஷ்டம் தான்ப்பா. ஸோ இப்போ நம்ம மேம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்லிட்டு புக்கு ஃபுல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டினா கொடுத்துருவாங்க. பட் அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்க்கான ஒரு ஷார்ட் அவுட் ஆன்சர், இப்ப எல்லாராலையும் எல்லாத்தையுமே வளவலன்னு உட்காந்து படிக்க முடியாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் சின்னதா இருந்தா ஈஸியா இருக்குமே அப்படின்ற மாதிரி தோணும். அந்த மாதிரியான ப்ராப்பரான study material. Next previous year question paper, இத போயா பாக்குறது அப்படின்னு இருப்பீங்க, பட் ப்ரீவியஸ்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வரும். நெக்ஸ்ட் கிரியேட்டிவ் ஒன் மார்க்ஸ், இது ரொம்ப கஷ்டம் தான்ப்பா. இதுவுமே இப்போ நம்மளோட ஆப்ல அவைலபிளா இருக்கு. ஒரு புக்குக்கு கிட்டத்தட்ட 100ல இருந்து 150 கிரியேட்டிவ் ஒன் வேர்ட் நாங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ போய் பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ராப்ளம்ஸ் டெக்னிக்ஸ், சின்ன டெக்னிக், இதை போய் நம்ம இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு சின்ன ஆட் தான் இருக்கும், அந்த ஆடுக்கு கிட்டத்தட்ட மூக்கு சுத்தி, அதாவது காது சுத்தி மூக்கு தொடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆடா இருக்கும். அதாவது கூட்டுறதா இருக்கட்டும். சோ அதை எப்படி சின்னதா டக்குன்னு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியானதெல்லாம் நமக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ எரர் கரெக்ஷன், எரர் கரெக்ஷனா ஒண்ணுமே கிடையாது. நீ என்ன தப்பு பண்ண, நல்லா எழுதிட்டு இருந்திருப்ப, ஒரு 1 hour அப்படியே உட்காந்து பொறுமையா அழகா எழுதுவேன். அடுத்த 1 hour வந்துட்டு கொஞ்சம் அப்படியே போகும். அடுத்த கடைசி 1 hour வந்துட்டு நீ என்ன எழுதிருக்குன்னு உனக்கே தெரியாது. ஸோ இந்த மாதிரி சின்ன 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 கரெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா சார்ட் அவுட் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் இது எல்லாமே நமக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், அதை என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கறத சொல்லியாச்சு. ஸோ பிளான் என்னன்னா, இதுதான் மே மந்த், ஜஸ்ட் ஒரு 18ஆம் தேதி ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மே மந்த்ல நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ளீஸ் சின்சியரா நான் சொல்றதை கேளுங்க. இந்த மே மந்த்ல உட்காந்து நீங்க பேசிக்ஸ் எல்லாத்தையுமே படிக்க போறீங்க. எல்லா பேசிக்ஸும், எல்லா யூனிட்ல இருக்கக்கூடிய எல்லா பேசிக்ஸும், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கீழே கமெண்ட்ல வந்துட்டு என்ன டவுட் அப்படிங்கறத மட்டும் கீழே மென்ஷன் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஜூன்ல வால்யூம் 1 எடுத்துக்க போறோம். சாப்டர்ல இருக்கக்கூடிய first chapter, second chapter, third chapter, இந்த மூணு சாப்டர்ல இருக்கக்கூடிய 2 mark, 3 mark, 5 mark ப்ராப்ளம்ஸோட சேர்த்து, ஒன்னோடய சேர்த்து நீங்க இதை படிக்கும் போதே உங்களுக்கு நீட்டுக்கும் ஜேஇக்கும் கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஜூன் மந்த் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் 3 சாப்டர்ஸ் வந்துட்டு நம்ம கிளியர் பண்ண போறோம். ஜூலைல வந்துட்டு 4 and 5 chapters, ரெண்டே சாப்டர் தான்ப்பா. இதுல இருக்கக்கூடிய எல்லா 2 mark, 3 mark, 5 mark எல்லாத்தையும் நம்ம தரவு பண்ண போறோம். நெக்ஸ்ட் ஆகஸ்ட்ல வால்யூம் 2 எடுக்க போறோம், சாப்டர் 6 and 7. Okay, next வந்துட்டு செப்டம்பர்ல வந்துட்டு வால்யூம் 2ல இருக்கக்கூடிய 8 and 9, அக்டோபர்ல வந்துட்டு வால்யூம் 2ல இருக்கக்கூடிய 10th chapter, 11th chapter வந்துட்டு ரொம்ப பெரிய சாப்டர்லாம் கிடையாது. இந்த அக்டோபர்ல நம்ம 11th சேர்த்து வந்துட்டு கவர் பண்ணிடலாம். ஓகே, இது எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சுப்பா. ஓகே மேம், நீங்க இவ்வளவு ஃபாஸ்டா சொல்லிட்டே போறீங்க, பட் எங்க மேம் இன்னுமே வந்துட்டு சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணாம இருக்காங்களே, நாங்க எங்க போய் இதெல்லாம் படிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட ஆப்ல ஃப்ரீயா தான் இப்ப போயிட்டு இருக்கு. தமிழ் மீடியம் பசங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயா தான் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க அதை போய் செக் பண்ணி பாத்துக்கோங்க. ஸோ நவம்பர் டிசம்பர்ல என்ன பண்ண போறீங்க அப்படின்னா நவம்பர் மந்த் ஃபுல்லாவே வேல்யூம் 1 வந்துட்டு ரிவைஸ் பண்ண போறீங்க. ரிவைஸ். டிசம்பர்ல வேல்யூம் 2 வந்துட்டு நீங்க ரிவைஸ் பண்ண போறீங்க. டிசம்பர் எண்ட்ல வந்துட்டு நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வந்துடும். அந்த ஹாஃப் இயர்லி எக்ஸாமுக்கு நம்ம ஃபுல்லி ப்ரிப்பேர்டா இருந்துடலாம். ஜஸ்ட் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணா மட்டுமே போதும், சரியா? சோ மறக்காம இந்த மெத்தட் எல்லாத்தையுமே கொஞ்சம் ஞாபகம் வச்சு, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், எனக்கு புரியும், நான் படிச்சிருக்கேன் இல்லையா, சோ எனக்கு புரியுது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா படிக்க போறீங்க. நெக்ஸ்ட் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் வரும். அதுல என்ன பண்ண போறீங்கன்னா எக்ஸ்ட்ராவா விட்டு, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு இது கொஞ்சம் டஃபா இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு நினைக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸையும் கிரியேட்டிவ் ஒன் வேர்ட்ஸ் நம்ம ஆப்ல இருக்கு. திரும்பவும் சொல்றேன், 1 marks, booking 1 marks எல்லாமே வந்து நம்ம ஆப்ல இருக்கு. சோ அது எல்லாத்தையுமே என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ்ல வந்துட்டு படிக்க போறீங்க. ஓகே, சோ அவ்வளவுதான்ப்பா. ஜனவரி மார்ச் வரைக்கும் நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா ஃபுல் ரிவிஷன் தான்ப்பா. ஃபுல்லா ரிவைஸ் பண்ணுங்க. ஒரு சிலர் இருப்பாங்க, மேம் நான் நல்லா படிச்சேன், நைட்டு பகலு பார்க்காம கஷ்டப்பட்டு அம்மாவை இஞ்சி டீலாம் போட்டு தர சொல்லி படிச்சேன், எனக்கு மார்க்கே வரல அப்படின்னா எங்க லேக் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரிவைஸ்ல தான், ரிவிஷன் பண்றதுலதான் உங்களுக்கு வந்துட்டு லேக் ஆகும். சோ ரிவிஷன் வந்துட்டு ரொம்ப மஸ்ட். சோ மறக்காம எல்லாத்தையும் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணிட்டு போயிருங்க. சோ இதுதான் 1 இயருக்கான ஸ்டடி பிளான். மந்த் வைஸா நான் சொல்லியாச்சு. இடையிலேயே அந்த first chapter, second chapter, third chapter எப்படி 1 மந்த்துக்குள்ள படிச்சு முடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான பிளானையும் நான் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு போடுறேன். சோ இந்த ஸ்டடி பிளானை அதாவது எடுத்துக்கிட்டு சீரியஸா எடுத்துக்கிட்டு நான் படிக்க போறேன் அப்படின்னு சொல்றவங்க தயவு செஞ்சு கீழே கமெண்ட்ல எனக்கு சொல்லிருங்க. Because 12th அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. First step. So all the best. நல்லா படிக்க ஆரம்பிங்க, எதுக்குமே பயப்பட வேணாம், நாங்க இருக்கோம். போன இயர் வந்துட்டு சீரியஸா ஒரு டெக்னிக்கல் இஷ்யூஸ்னாலதான் நாங்க வரல. பட் இந்த இயர் நம்ம எல்லாரும் சேர்ந்து படிக்கலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை நீங்க தாராளமா என்கிட்ட கேளுங்க. ஒரு அக்காவா நினைச்சு என்கிட்ட நீங்க தாராளமா என்ன எப்படி வேணா கொஸ்டின்ஸ் கேட்கலாம், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன். Okay, thank you.